Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பஞ்சு போல் ரொம்ப சாஃப்டான gothumai appam ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பரான appam ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் டீ போடுற டைம்குள்ளேயே இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், செம சாஃப்டாக இருக்கும். இந்த appam ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். வாங்க இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்திக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல, 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கோங்க. வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. வெள்ளைப்பாகு ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் இந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ மீதி இருக்கிற வெள்ளைக்கரைசலையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. 1 கப் வெள்ளைக்கரைசல் நம்ம ஃபுல்லாகவே ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இட்லி மாவு விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து தனித்தனியாக ஊற்றுங்க. பாருங்கள், சூப்பரான appam ரெடி ஆகிட்டுருக்கு. போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விடணும். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுக்கணும். இல்லைன்னா உள்ள மாவு வேகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. செம்ம சாஃப்டான gothumai appam ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.